ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி எஸ்பிஓட latest update தெரிஞ்சுக்கலாங்க. நேற்று வந்த அப்டேட் அதை வந்து இன்றைக்கி காலையில் நான் போடுறேங்க நம்ம சேனலில். என்ன அப்டேட்னா, ஃபர்ஸ்ட் அப்டேட் எல்லாத்துக்கும் சேலரி ரிவைஸ் ஆகிருக்கு. டாஸ்க் அமௌண்ட் வந்துட்டுங்க ரிவைஸ் ஆகிருக்கு. microtask worker, influencer எல்லாத்துக்குமே, Content writer எல்லாத்துக்குமே சேலரி வந்து ரிவைஸ் ஆகிருக்குங்க. அதை வந்து அவங்கவுங்க டாஸ்க் பண்ணுங்க தெரிஞ்சுருக்கலாம். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு இன்னிலிருந்து ரிவைஸ் ஆகிருக்குங்க. டாஸ்க் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் என்ன அமௌண்ட் ஆட் ஆகுது அப்படின்னு. என்ன அமௌண்ட் ஆட் ஆகுதுன்னு சரி நமக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ண நண்பர்களே. அடுத்து வந்துட்டு வித்ட்ராவல் அப்டேட் எல்லாத்துக்கும் சீக்கிரம் போடுறதா சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணுவோம், நம்ம அமௌண்ட் நமக்கு வந்துடும், அதை பற்றி கவலை வேண்டாம். வாங்கினவங்களும் சந்தோஷம், வெயிட் பண்ணுறவங்க வந்துட்டு கம்பெனி நம்பி இருக்கிறனால நம்ம வெயிட் பண்ணால் நல்லாயிருக்கும். அது ஒன்று தான் சார் வைக்கிற மிகப்பெரிய ரெக்வஸ்ட்டுங்க. அடுத்து வந்துட்டு வித்ட்ராவல் கேன்சல் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. யாருக்கு அப்படின்னா நூறு ரூபாய்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கேன்சல் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது மேனேஜ்மெண்ட் எடுத்த முடிவு. அது வந்து திருப்பி அவங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. நூறு ரூபாய்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இனி வித்ட்ராவல் வராது. அதுக்கு பதிலாக அவங்க அந்த இடத்துல இன்னொருத்தருக்கு வந்துட்டு பேமெண்ட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு போடலான்னு சொல்லி அவங்க முடிவெடுத்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டுங்க, நான் வந்துட்டு Refund செலக்ட் பண்ணிட்டேன், இல்லை வேறு டீம் மா மாறுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறீங்களாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சான்சஸ் கம்மி. Refund செலக்ட் பண்ணிட்டா நீங்கள் வந்து புதுசாக தான் உள்ளே வந்தாகணும். அதர் டீமில் இருக்கிறவங்க வந்துட்டு நான் சேல்ஸ் டீம் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, ரெக்வஸ்ட் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டை திருப்பி முடிவெடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வேறு என்ன புது அப்டேட் இருக்குன்னு பார்த்தா, ரிமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்துட்டு போட சொல்கிறதா மீடியா ஆஃபீஸில் வந்து சார் ரெக்வஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போதைக்கு சார் பெண்டிங் வைக்க சொல்லியிருக்காரு. அது நீங்கள் யூடியூப்பில் போட்டு வைங்க, இல்லை Content writer வந்துட்டு வந்து அவங்க பேஜில் போட்டு வைங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறதா சார் சொல்லியிருக்காருங்க. பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இது வியூஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்துடலாம். வித்ட்ரால் வந்துட்டு மேக்ஸிமம் ஐம்பது நாளுக்குள்ளே போடுறதா சொல்லியிருக்காருங்க. ஐம்பது நாளுக்குள்ளே போட்டால் நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட கஷ்டம் வந்து சாருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் சொல்லியிருக்காரு. கே ஆடியோ கேட்குறவங்களுக்கு தெரியும். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா sales team payment வந்தவங்க பர்ச்சேஸ் பண்ணலாம், அதுக்கு சார் சொல்லியிருக்காருங்க. அந்த பர்ச்சேஸ் அமௌண்ட்டும் வந்துட்டு குறைஞ்சிருக்கு, டென் தௌசண்ட். சரிங்களா? பதினேழாயிரம் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தார், அது கிடையாது. இப்போ பத்தாயிரரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். சரிங்களா நண்பர்களே? அதுலேயும் வந்து அமௌண்ட் டிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து எப்பவும் போல் மூணு மாதத்தில் நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாம். அதுக்கு சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்துட்டு sbo team வந்து நம்மளுக்கு செஞ்சு பண்ணி கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தால் பதினேழாயிரம் வந்து இப்போ இல்லை, பத்தாயிரம் கட்டினா போதுமானது. அது வந்து நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டாக ரிவைஸ் ஆகி வரும்னு சொல்லி நம்ம அப்புறமா வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவாங்க. இது சேல்ஸ் டீமுக்கு உண்டான குட் நியூஸ், சரிங்களா? மைக்ரோடாஸ்க் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமில் மறுபடியும் வந்துட்டு ரெண்டாயிரரூபா இருந்த சேலரியை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கோ. இது அதை விட பெஸ்ட் நியூஸுங்க. ஐநூறுரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? சிம்பிள் நம்ம நண்பர்களே, வாரத்தில் ஒரு நாள் டாஸ்க் பண்ணுறோம், டைம் கிடைக்கும்போது இது ஒரு அமௌண்ட் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு ரிவைஸ் ஆனால் வந்துட்டு நம்ம அது ட்ரைனிங் பீரியடில் கிடச்சது வந்துட்டு நம்ம ஒரு நல்ல செய்தியை எடுத்துக்கலாம். சேல்ஸ் டீமில் வித்ட்ராவல் நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற தயாராகிங்க. சேல்ரி வராதவங்க வந்தோடனே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தயாராகிக்கலாம். இவ்வளோ நண்பர்களே எனக்கு உள்ள அப்டேட். எப்பவும் போல் வந்துட்டு நம்ம சேனலை வந்துட்டு எப்போவுமே டச்சில் இருங்க. நல்லதொரு ச சமுதாயத்தை உருவாக்க நல்ல பதிவை பகிர்ந்து அனைவரும் ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.